வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். இன்றைக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது இந்த உலகுக்கு சக்தி, இந்த உலகின் எல்லா சக்திகளுக்கும் முழு முதல் காரணம் எது, எங்கிருந்து எல்லா சக்திகளும் இந்த உலகுக்கு கிடைக்கிறது, அதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் என்னுடைய எண்ணங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்ம கண்ணில் படுற ஒரு கோள் அப்படின்னு நம்மளுடைய நவகிரகத்தில் ஒன்று வந்து சென்டரில் கோளா அது சொல்லப்படுகிற சூரியன். ஆனால் அது கோள் அல்ல, அது ஒரு நட்சத்திரம். இந்த சூரியனிலிருந்து தான் எல்லா சக்தியும் இந்த பிரபஞ்சம் முழுவதும், அதாவது சூரிய குடும்பத்தின் எல்லா கோள்களுக்கும் சென்றடைகிறது. அதே போல பூமிக்கும் வருகிறது. இந்த பூமியில நடக்கின்ற எல்லா நிகழ்வுகளுக்கும் எல்லா சக்திகளுக்கும் முழு முதல் காரணம் சூரியன். முழு காரணம் சூரியன், முதல் காரணமும் சூரியன். இதை பற்றி நான் சற்று விரிவாக இன்றைக்கு வந்து நம்ம பேசலாம். அதாவது உலகத்துல எல்லா நிகழ்வுகள், அதாவது இன்னைக்கு வந்து சைக்கிள் ஓடுறது, காற்று அடிக்கிறது, மழை பெய்கிறது, விமானம் ஓட்டுறது, கப்பல் இயங்குறது, ரயில் ஓடுறது, வீட்டில் வந்து லைட்டு, ஃபேன், ஃப்ரிட்ஜு, எலக்ட்ரிசிட்டியில் இயங்கக்கூடிய எல்லா விதமான சாதனங்கள் எல்லாமே ஒரு சக்தியினால் தான் இயங்குகிறது. இந்த சக்தியெல்லாம் எங்கிருந்து வருகிறது? அதுக்கு முழு முதல் காரணம் சூரியன். அதை பற்றி தான் இன்னைக்கு நான் பேச போறோம். இந்த சக்தின்னு சொல்லும்போது ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று வந்து இந்த உலகத்தினுடைய நிகழ்வுகளுக்கும் உலகத்தில் இருக்க எல்லா சக்திகளுக்கும் காரணம் ஒன்று. இன்னொன்று வந்து உயிர் சக்தி, அதாவது உயிர் வாழ்வதற்கு தேவையான சக்தி. இது ரெண்டா பிரிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டுத்துக்கும் ஒரே காரணம் தாங்கிறத கடைசியில சொல்றேன். உயிர் வாழ்வதற்கு உலகத்தில் உள்ள தாவரங்கள், மிருகங்கள், மனிதர்கள், பறவைகள், எல்லா விதமான உயிரினங்களும் வாழ்வதற்கு சக்தி தேவைப்படுகிறது. இந்த சக்திக்கெல்லாம் முழு முதல் காரணம் அப்படின்னு சொன்னா அது வந்து தாவரங்கள். ஓகே, தாவரத்திலிருந்து தான் உலகத்தில் இருக்க எல்லா உயிரினங்களுக்கும் சக்தி கிடைக்கிறது. மனிதர்கள் டெஃபினட்டா நம்ம ரைஸ்ல இருந்து எல்லா விதமான தாவரங்கள், காய்கறிகள் எல்லாத்தையும் சாப்பிட்றோம். நம்மளுடைய வேண்டிய உடலுக்கு வேண்டிய உடல் இயங்குவதற்கு தேவையான எல்லா சக்திகளையும் நம்ம தாவரத்திலிருந்து தான் கிடைக்கிறது நல்லாவே தெரியும். இப்போ மிருகங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். மிருகங்கள் எடுத்து நம்ம புலி, புலிக்கு எங்கிருந்து சக்தி கிடைக்குது? புலி வந்து தாவரங்களை சாப்பிட்றது கிடையாது. ஆனால் புலி வந்து என்ன சாப்பிடுது? மான் இது போல வேட்டையாடி சாப்பிடுது. அந்த மானுக்கு எங்கிருந்து சக்தி கிடைக்குது? அது வந்து தாவரத்தை சாப்பிட்றதுனால அதுக்கு சக்தி கிடைக்குது. ஸோ தாவரத்தை சாப்பிட்றதுனால மானுக்கு சக்தி கிடைக்கிறது, மானை சாப்பிட்றதுனால புலிக்கு இயங்குவதற்கு சக்தி கிடைக்கிறது, உயிர் வாழ்வதற்கு சக்தி கிடைக்கிறது. ஸோ ஆகவே உயிரினங்கள் வாழ்வதற்கு மூல காரணம் தாவரம் என்று சொல்லலாம். அது வெஜிடேரியன் பீப்புளாக இருக்கட்டும், நான் வெஜிடேரியன் பீப்புளாக இருக்கட்டும், வெஜிடேரியன் அனிமல்ஸும் சரி, நான் வெஜிடேரியன் அனிமல்ஸ் எல்லாவற்றுக்கும் காரணம் தாவரங்கள். ஓகே, தாவரங்களுக்கு எங்கிருந்து சக்தி கிடைக்குது? அதுதான் இயற்கையினுடைய விந்தை. தாவரங்கள் அது உயிர் வாழ்கின்ற காலத்துல தரையிலிருந்து தண்ணீரையும் காற்றில் இருக்கும் கார்பன், தண்ணீரில் இருக்கும் தண்ணி, தரையிலிருந்து உறிஞ்சக்கூடிய தண்ணியில் வந்து ஹெச் டூ ஓன்னு சொல்லுவோம், ஹைட்ரஜன் ஆக்சிஜனும் அந்த தண்ணியில கலந்து இருக்கிறது. அதுல இருக்க ஹைட்ரஜனை மட்டும் அது பிரிச்சுக்குது, ஆக்சிஜனை வெளியில விட்டுருது. காத்துல இருக்கிற கார்பனை அதை எடுத்துக்கிட்டு கீழே இருந்து வர தண்ணியிலிருந்து வர ஹைட்ரஜனோட அந்த கார்பனை சேர்த்து கார்போஹைட்ரேட் அப்படிங்கிற ஒரு பொருளை உருவாக்குகிறது. எப்போ? சூரிய வெளிச்சத்தில். சூரிய ஒளி பட்டால் மட்டுமே தாவரத்தில் இலைகளில் இருக்கின்ற இலைகள் தான் ஃபேக்டரி, அதுதான் உணவு தயாரிக்கும் ஃபேக்டரி அப்படின்னு சொன்னா தாவரத்துல இலை. அந்த இலைகள் அதுல இருக்க பச்சையம்னு சொல்லுவோம், குளோரோஃபில். அது வந்து சூரிய வெளிச்சத்தில் இருக்கும் சக்தியை எடுத்துக்கிட்டு காத்துல இருக்கிற கார்பனையும் தண்ணியிலிருந்து வருகின்ற ஹைட்ரஜனையும் இணைத்து கார்போஹைட்ரேட்டை உருவாக்குறது. அந்த கார்போஹைட்ரேட் தான் நம்மளுடைய உணவு. எல்லா விதமான உணவுகளும் கார்போஹைட்ரேட்டோட டிஃப்ரெண்ட் வடிவங்கள். ஆகவே தாவரங்களுக்கும் சக்தி எங்கிருந்து கிடைக்குது அப்படின்னு பார்த்தா சூரியனிலிருந்து தான் சக்தி கிடைக்கிறது. ஓகே, ஆகவே ஓகே, இப்போ அடுத்தது பார்ப்போம். இயற்கையாக நிகழக்கூடிய நிகழ்வுகள். காற்று அடிக்கிறது, மழை பெய்யுது, காரணம் என்ன? காற்று எப்படி அடிக்கிறது? ஒரு இடத்துல அழுத்தம் அதிகமாக இருக்கிற இடம், இன்னொரு இடத்துல காற்று அழுத்தம் கம்மியா இருக்குது. காற்று அழுத்தம் அதிகமாக இருக்கிற இடத்துல இருந்து காற்றழுத்தம் குறைவாக இருக்கிற ஒரு இடத்துக்கு காற்று வந்து மூவ் ஆகுது. அதனால காற்று வீசுற மாதிரி இயங்குற மாதிரி தெரியுது. அந்த இயங்கு விசை எப்படி வருது? காற்றின் அழுத்தம். காற்றின் அழுத்தம் எப்படி வருதுன்னா வெப்பத்தின் காரணமாக. சூரிய ஒளி பட்டு சில இடங்கள் வந்து அதிகமாக உஷ்ணமா வெப்பம் அடைகிறது, சில இடங்கள் குறைவாக உப்ப வெப்பம் அடைகிறது. அப்போ என்ன வருது? அதிகமான வெப்பம் இடத்துல அதுல அந்த காற்றோடைய அழுத்தம் மாறுது. அதனால அதிகமான அழுத்தத்திலிருந்து குறைவான அழுத்தம் இருக்கிற இடத்துக்கு காற்று வந்து வீசுகிறது. ஆகவே இது காற்று வீசுவதற்கு காரணம் சூரியன்.
அடுத்தது மழை. மழை எப்படி பெய்யுது? மேகத்திலிருந்து தண்ணி வந்து கீழே வந்து மழை துளியாக வருது. மேகத்துக்கு தண்ணி எப்படி வருது? கடல் போன்ற நீர்நிலைகளில் இருக்கிற தண்ணி வந்து ஆவியாகி மேலே போய் அதே மழையாக வருகிறது. நீர்நிலையில் இருக்கும் நீர் வந்து எப்படி ஆவியாகுது? சூரியனுடைய வெப்பத்தினால். சூரியன் அது மேலே படும்போது அந்த வெப்ப சக்தி வந்து நீராவியாக மாறி அது மேலே போய் திரும்பி மழையாக திரும்பி வருகிறது. ஆகவே மழை பெய்வதற்கு காரணம் சூரியனுடைய சக்தி. இதுபோல் எந்த நிக இயற்கை நிகழ்ச்சிகள் எது எடுத்து சொன்னாலும் சரி, எந்த நிகழ்வுகள் எடுத்தாலும் சரி, அதுக்கு வந்து மூல காரணம் சக்தி. அந்த சக்திக்கு அடிப்படை காரணம்ங்கிறது சூரியன் தான். இப்போ அடுத்தது நம்மளுடைய இயங்குற விஷயங்கள் பார்ப்போம். அதாவது இயங்கு மனிதன் இயக்குகின்ற பொருட்கள். இப்போ சைக்கிள்னு எடுத்துக்கோங்க. சைக்கிள், ஒரு மனுஷன் சைக்கிள் ஓட்டுறான், மனிதனால சைக்கிள் ஓட்டப்படுது. சக்தி எங்கேருந்து கிடைக்கிறது? அந்த சைக்கிள் இயங்குவதற்கு அந்த இயங்கும் சக்தி மனிதனுடைய சக்தியிலிருந்து அங்கே போகுது. மனிதனோட சக்தி இயங்கும் சக்தியா மாறி சைக்கிளை ஓட்டுறோம். மனிதனுக்கு சக்தி எங்க கிடைக்கிறது? தாவரத்திலிருந்து, நம்ம சாப்பிட்ற உணவுல இருந்து கிடைக்கிறது. உணவுனா என்ன? தாவரம். தாவரத்தை சார்ந்த உணவுகள், இல்லை நான் வெஜிடேரியன் சாப்பிட்டாலும் அந்த நான் வெஜிடேரியன் அனிமல்ஸும் ஏற்கனவே தாவரத்தை சாப்பிட்டதுனால அதுக்கு வந்து சக்தி கிடைக்குது. ஆகவே தாவரத்தின் வந்த சக்தியின் மூலமாக மனிதனுக்கு சக்தி கிடைக்குது. அதன் மூலமாக சைக்கிள் ஓட்டப்படுகிறது. அவங்க சைக்கிள் இய இயங்குகிறது. அதுக்கு காரணம் மனிதனோட சக்தி. மனிதனோட சக்தி தாவரத்திலிருந்து சக்தி. தாவரத்துக்கு சக்தி எங்கிருந்து கிடைக்கிறது? சூரியனிலிருந்து வருகிறது. ஆகவே ஒரு இடத்துல ஒரு சைக்கிள் ஓடுதுன்னா அதுக்கு காரணம் சூரியன். சூரியனிலிருந்து வர சக்தி தான் இன்னைக்கு வந்து அந்த சைக்கிள் ஓடுறதுக்கு காரணமாக அமைகிறது. அடுத்தது ஆகாய விமானம் எடுத்துக்கோங்க, கார் எடுத்துக்கோங்க, பஸ் எடுத்துக்கோங்க. இவை எல்லாம் எதில் ஓட்டுறது? பெட்ரோலில் ஓடுது. ஸோ இந்த பெட்ரோல் அதுலேருந்து அந்த சக்தி கிடைக்குது, இயங்கு சக்தி. பெட்ரோல் எப்படி வருது? பல்லாயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னால் ஒரு எர்த்துக்கேக்கோ பூகம்பமோ அப்படின்னு எடுக்கும்போது ஏராளமான அனிமல்ஸ் இறந்து அது போய் மண்ணில் புதை புதைஞ்சுண்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்னால தான் அந்த பெட்ரோலுங்கிறது உருவாகிறது. ஸோ இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அந்த வாழ்ந்த உலக விலங்கினங்கள் உயிரினங்கள்லேருந்து இந்த சக்தி இங்கே வருது. அப்போ அந்த உயிரினங்கள் வாழும்போது சக்தி எங்கேருந்து கிடைச்சது? தாவரத்தை சாப்பிட்றதுனால அந்த உயிரினங்களுக்கு சக்தி கிடைக்குது. அப்போ அந்த சமயத்துல அந்த தாவரத்துக்கு எங்கிருந்து சக்தி கிடைச்சது? அப்போ இந்த சூரியன்ல இருந்து அந்த சக்தி கிடைச்சது. ஸோ சூரிய சக்தி தாவர சக்தி, தாவர சக்தி வந்து மிருக சக்தி, மிருக சக்தி வந்து திரும்பி புதையுண்ட காரணத்தினால பெட்ரோலாக மாறி அது வந்து ஒரு கெமிக்கல் சக்தியாக மாறி அதன் மூலம் அதை வந்து நம்மளுடைய என்ஜின்ல போடும்போது அது வந்து மெக்கானிக்கல் எனர்ஜியாக மாறப்பட்டு மாற்றப்பட்டு இயங்கும் சக்தியாக மாறி காரு, பஸ்ஸு, ஆகாய விமானத்துலேருந்து எல்லாமே ஓடுது. ஸோ ஒரு ஆகாய விமானம் ஓடுதுன்னா அதுக்கு காரணம் சூரியன், மூல காரணம் சூரியன். ஸோ இந்த வகையில பார்க்கும்போது இந்த உலகத்தில் இருக்க எல்லாத்துக்கும் காரணம் வந்து சூரியன் தான். அந்த சூரியன்லேருந்து வர சக்தி மூலம் தானே இந்த உலகத்தில் இருக்க எல்லா விதமான சக்திகளும் இயங்குகிறது என்று சொல்லலாம். அடிப்படை சக்தி. இப்போ சிம்பிளாக ஒன்று சொல்லலாம், நம்ம வீட்டில் வந்து லைட் எரியுது. இது எப்படி சூரியனோட சூரியனுக்கு எப்படி நீங்கள் கனெக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம வீட்டில் பல்ப் எரியுது, ஃபேன் ஓடுது, ஃப்ரிட்ஜு ஓடுது. எதுலேருந்து வருது? கரண்ட்லேருந்து வருது. ஓகேயா? கரண்ட் எங்கேருந்து வருது? மின்சார சக்தி எங்கேருந்து வருது? இரண்டு விதமான உற்பத்தி. ஒன்று வந்து நீர் மின்சாரம், இன்னொன்று வந்து அனல் மின்சாரம். இப்போ நீர் மின்சாரம் எடுத்துக்கோங்க. நீர் மின்சாரம்னா தண்ணினால அது தண்ணி ஓடும்போது தண்ணி மேலேருந்து கீழே கொட்டும் போது அதனால டர்பைன் சுற்றி அந்த இயங்கும் சக்தி வந்து மின்சார சக்தியாக மாற்றப்படுகிறது. அந்த தண்ணி எங்கேருந்து வந்தது? மேலே டேம்லேருந்து கீழே தண்ணி கீழே விடுறாங்க. மேலே டேமுக்கு தண்ணி எப்படி வந்தது? மழை வந்து பெய்யறதுனால அந்த மழையில் இருக்க தண்ணியை தேய்ச்சி அந்த டேம்ல இருக்க தண்ணியை ரிலீஸ் பண்ணும்போது அது டர்பைன் சுத்துது. மழை எங்கேருந்து வந்தது? மழை எதனால வந்தது? ஏற்கனவே பார்த்தோம். சூரிய சக்தினால கடல்ல இருக்க தண்ணி வந்து மேலே போய் நீராவியாகி அது மழையாக வருது. ஸோ சூரியனோட சக்தி வெப்ப சக்தி, நீராவி சக்தி, தன் அப்புறம் அது வந்து மழை சக்தி. மழையை வந்து திரும்பி டேம்ல வந்து நீர் சக்தியாக மாறி அந்த நீர் சக்தி வந்து இயங்கும் சக்தியாக மாறி இயங்கும் சக்தி வந்து மின்சார சக்தியாக மாறி அது அங்கிருந்து நம்ம வீட்டுக்கு அந்த மின்சார சக்தி வந்து நம்ம வீட்டில் பல்பு எரியுது. ஸோ அடிப்படை காரணம் சூரியன். அதே மாதிரி அனல் மின்சாரம் எடுத்துக்கோங்க. அனல் மின்சாரம் எடுத்துக்கினா நிலக்கரி எரியதுனால் அந்த வெப்ப சக்தி வருது. அந்த வெப்ப சக்தினால அந்த நீராவி உண்டாக்கி டர்பைன் சுத்தப்பட்டு அந்த டர்பைன்ல இருந்து கரண்ட் வந்து அது நம்ம வீட்டுக்கு வந்து கரண்ட் வந்து நம்ம வீட்டுக்கு கிடைக்குது. அதுதான் பல்ப் எரியுது. ஸோ நிலக்கரி அடிப்படை சக்தி ஆகுது. நிலக்கரி எப்படி உருவாச்சு? பல்லாயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னால் எர்த்குவேக்கு இதெல்லாம் நடக்கும்போது அப்போ இருந்த தாவரங்கள் அவையெல்லாம் வந்து மண்ணில் புதையண்டு கெமிக்கல் ரியாக்ஷன்ல வந்து இறுகி கருகி அப்படியே வந்து நிலக்கரியாக மாறுது. ஸோ அந்த சக்தி வந்து எங்கேருந்து வந்தது? பழைய தாவரங்கள். அந்த தாவரத்துக்கு சக்தி எங்கேருந்து கிடைச்சது? சூரியன்ல இருந்து வந்தது. ஸோ நிலக்கரிக்கு காரணம் தாவரங்கள், தாவரங்கள் சக்திக்கு காரணம் சூரியன். ஸோ சூரியன், தாவரம், அங்கிருந்து நிலக்கரி, நிலக்கரியிலிருந்து அனல், வெப்பசக்தி, வெப்ப சக்தினால நீராவி உருவாக்கப்படுகிறது. அந்த நீராவினால இயங்கும் சக்தியாக மாற்றப்படுகிறது. அந்த இயங்கும் சக்தினால டர்பைன் சுத்தி மின்சார சக்தியாக மாற்றப்படுகிறது. அந்த மின்சார சக்தி அங்கிருந்து வீட்டுக்கு வந்த உடனே அங்கிருந்து கரண்ட்ல வரும்போது கரண்ட் வந்து பல்ப்ல வரும்போது மின்சக்தி வந்து ஒளி சக்தியாக மாற்றப்படுகிறது. ஃபேன்ல வரும்போது அதே மின்சக்தி வந்து இயங்கும் சக்தியாக மாற்றப்படுகிறது. ஆகவே பல்ப்ல இருந்து கரண்ட்ல இருந்து எல்லா விதமான கரண்ட்ல ஆப்ரேட் பண்ற எல்லா இதுக்கும் காரணம் கரண்ட் ஒரு சக்தினா கூட அந்த ஒரு அடிப்படை சக்தி வந்து சூரியன். சூரியன்ல இருந்து வந்த சக்தியின் காரணமாக தான் இவையெல்லாம் வந்து இயங்குகின்றது. ஸோ இந்த வகையில பார்க்கும்போது இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிரினங்களுக்கும் காரணம் தாவர சக்தி. அதே போல உலகத்தில் இருக்க எல்லா நிகழ்வுகளுக்கும் சரி, எல்லா விதமான இயக்கங்களுக்கும் தேவையான சக்தி கொடுக்கிறது சூரியன். ஸோ இந்த சூரியன், அந்த சூரியன் வந்து அடுத்தது வந்து சிலர் கேட்கலாம், அணு மின்சாரம் வருது அது எப்படி அப்படின்னு கேட்கலாம். அது வந்து இன்னும் ஒரு பேசிக்காக போகலாம். அணுல இருந்து வர மின்சாரம் வந்து அதே தான் சூரியன்லும் நடக்கிறது. சூரியன்லும் அணுக்கள், இரண்டு அணுக்கள் சேரும்போது அந்த சக்தி வெளிப்பட்டு அதுதான் வெப்பமாக நமக்கு கிடைக்கிறது. ஸோ அணுசக்தி மூல காரணம் அணு. அணுசக்தி தான் இந்த உலகத்தில் இருக்க எல்லா விதமான இயக்கங்களுக்கும் காரணம். அதை வந்து ஒரு கன்சாலிடேட்டா ஒரு இடத்துல குவிக்கப்பட்டது தான் சூரியன். சூரியன் வந்து அணுசக்தினால கிடைக்கக்கூடிய இயக்கக்கூடிய ஒரு ஒரு நட்சத்திரம். அதிலிருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சக்தி, அதை வைத்து உயிர்கள் வாழ்கின்றன. உயிர்களுக்கு தேவையான மற்ற எல்லா இயக்கங்களும் அதன் மூலமாக நடக்குது. அது மட்டும் இல்லை, எல்லா விதமான இயற்கை நிகழ்வுகள் எல்லாத்துக்கும் காரணம், இந்த உலகத்துல இருக்க எல்லாத்துக்கும் காரணம் சூரிய சக்தி தான். புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து மைக்ரோஃபோன்ல ரோட்ல போகும்போது ஒரு பாட்டு கேட்குறோம். அந்த பாட்டு எப்படி வருது? ஒலி சக்தி. அந்த பாட்டு எப்படி அங்க வந்தது? அந்த பாட்டு வந்து முன்னாடி ஒருத்தர் பாடியிருக்கிறார். அந்த பாடுற அவருடைய சக்தி வந்து அங்க ரெக்கார்ட் ஆகி அது வந்து ஒலி சக்தியா மாற்றப்படுகிறது. அவருக்கு சக்தி எங்கேருந்து கிடைச்சது? அவருக்கு வந்து தாவரத்திலிருந்து கிடைச்சது. அந்த தாவரத்துக்கு எங்கேருந்து கிடைச்சது? சூரியன்லேருந்து கிடைச்சது. ஸோ ஒரு மனிதன் பேசுவதாக இருக்கட்டும், பாடுவதாக இருக்கட்டும், சாங்குல இருந்து எல்லா விதமான நடவடிக்கைகளுக்கும் காரணம் சக்தி, மனித சக்தி. மனித சக்தி காரணம் தாவரம், தாவரத்துக்கு சக்தி கொடுப்பது சூரியன். அதே போல் இயற்கை நிகழ்வுகள் எல்லாவற்றுக்கும் காரணம் சூரியன். எல்லா விதமான இயக்கங்களுக்கும் காரணம், மனிதன் இயக்குகின்ற எல்லா பொருளுக்கும் சாதனங்களுக்கும் மூல காரணம் சூரியன். சூரியனோட அடிப்படை அணுசக்தி. ஓகே, ஸோ இது இது ஒரு எல்லாத்துக்கும் தெரியும். சூரியனோட சக்திங்கிறது வெளிச்சம் கொடுக்குது. காலையில சூரியன் கிடைக்குது, வெளிச்சம் கிடைக்குது, அது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். மற்றெல்லாம் நம்ம மேனேஜ் பண்றோம்னு நினச்சிட்டு இருக்கோம். சில இடத்துல சோலார் பேனல் வச்சு அதுலேருந்து கரண்ட்டை டைரெக்டாக எடுக்கிறாங்க. இது ரெண்டு தான் சூரியனுடைய சக்தின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இதுதான் உண்மையிலேயே உலகத்தில் இருக்க எல்லா விதமான சக்திகளுக்கும் மூல காரணம் சூரியன், சூரியன், சூரியன். இத்துடன் என்னுடைய இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். வணக்கம்.